ஹாய் ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், நான் தான் உங்கள் mannarkudi ponnu Vidya. Welcome to our channel. இன்றைக்கி என்ன டாப்பிக்கை பற்றி பேச வந்திருக்கேன் அப்படின்னா, என்னோட pregnancystory தான். என்னோட ஹேர் க்ரோத் வீடியோ வந்து போட்டிருந்தேன், அது நல்லாவே சப்போர்ட் பண்ணியிருந்தீங்க. அப்புறம் வெயிட் லாஸ் வீடியோவும் போட்டிருக்கேன். நான் கிட்டத்தட்ட ஒரு எட்டு கிலோ கிட்ட லாஸ்ட் இயர் வந்து வெயிட் வந்து கம்மி பண்ணேன். வீட்டில் உள்ள சாப்பாடை சாப்பிட்டுட்டு தான் நான் எட்டு கிலோ வரைக்கும் வெயிட் லாஸ் பண்ணேன். அதோட வீடியோஸ்லாம் வந்து நான் லாஸ்ட்டாக போட்டிருக்கேன் நம்ம சேனலில். அதை கண்டிப்பாக போய் செக் பண்ணி பாருங்கள், கண்டிப்பாக உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அப்புறம் நிறைய பேர் வீடியோவை பார்த்துட்டு சப்ஸ்கிரைப் பண்ணாமல் லைக் பண்ணாமல் பார்த்துக்கிட்டு இருக்கீங்க. கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் லைக் பண்ணிடுங்க. இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இன்றைக்கி வந்து என்ன டாபிக் அப்படின்னா, என்னோட pregnancystory தான். நான் வந்து போடுற எல்லா வீடியோவுமே நான் என்னோட வாழ்க்கையில் நான் யூஸ் பண்ணது, எனக்கு என்ன நடந்துச்சு, எனக்கு என்ன நான் ரிசல்ட் க கிடச்சிச்சு அப்படிங்கிறத தான் நான் போடுறேன். ஒரு கொஸ்டின் ஏதாவது டாபிக் ஆரம்பித்தா அப்படியே கதை தான் அதிகமாகுது. அதுக்கு ஒரு சிஸ்டர் சொல்லியிருந்தாங்க, வீடியோ லாங்காக போனாலும் பரவாயில்ல, நீங்கள் நிறையா சொல்கிற கதைகள் வந்து நல்லா இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு. Thank you sister. அபிநயாவோ ஏதோ ஒரு சிஸ்டர் சொல்லியிருந்தாங்க. ஓகே, எனக்கு வந்து ரெண்டாயிரத்தி இருபதுல வந்து மேரேஜ். அப்போ வந்து கொரோனா டைமில் அப்போ தான் மேரேஜ். அக்டோபர் மாதம் பிப்ரவரி என்கேஜ்மெண்ட்டு, மே மந்த் வந்து மேரேஜ் வச்சிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு கல்யாணம் பத்திரிக்கைலாம் அடிச்சுட்டு மண்டபம்லாம் பார்த்துட்டாங்க, எல்லாமே பண்ணிட்டாங்க. கொரோனா சனியை மாதிரி வந்துச்சு, எல்லாத்துக்கும் ஆப்பு வச்சுட்டு கல்யாணத்தையே மே மாதத்துலேருந்து ஜூலை மாதம் மாற்றிட்டாங்க. அப்புறம் பா வச்சுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு. ஏன்னா எங்கள் வீட்லேயும் ஃபஸ்ட்டு கல்யாணம், அவங்க வீட்டில் செகண்ட், அவங்க அக்காவுக்கு பத்து வருஷத்துக்கு முன்னாடி ஆனிச்சு. அப்புறம் வந்து அவங்களுக்கு தான் இப்போ நடக்குது அப்படிங்கிறதுனால சரி கொஞ்சம் கொரோனாலாம் முடிஞ்சோன்னே வச்சுக்கலாம், கிராண்டாக தான் பண்ணணும்னு சொல்லிட்டு வச்சுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டாங்க. சரி அப்படின்னு சொல்லிட்டு மே ஜூன் ஜூலை ஆயிட்டு, சரி இதுக்கு மேலே ஒன்றும் வேலைக்கு ஆகாதுன்னு சொல்லிட்டு வீட்டிலேயே வந்து நல்லா ஸ்டேஜெல்லாம் போட்டு கிராண்டாக சூப்பராக நிறையா பத்திரிக்கை பத்திரிக்கை எல்லாமே மே மாதத்துக்கு கல்யாணத்துக்கு அடிச்சுட்டோம் பாருங்க. அதே பத்திரிக்கையெல்லாம் அப்புறம் டேட் மாற்றி அதை வந்து எல்லாரும் கொடுத்தோம். கொரோனால நூறு நூற்றம்பது பேருக்கு தான் கல்யாணம் பண்ணணும்னு சொன்னாங்க. கல்யாணம் மாத்துக்கு வரணும்னு சொன்னாங்க. நாங்கள் வந்து நாங்கள் தான் ஃபஸ்ட்டு எங்கள் ஏரியாவில் ஆயிரம் பேருக்கு பத்திரிக்கை கொடுத்து ஆயிரத்துக்கு மேலே எங்கள் வீட்டுக்கு வந்து எங்கள் கல்யாணத்துக்கு வந்தாங்க. எங்கள் கல்யாணம் நாங்கள் பண்ணதுக்கப்புறம் தான் எல்லாருமே வீட்டிலேயே ஸ்டேஜ் போட்டு எங்களை மாதிரியே பண்ண ஆரம்பித்தாங்க. அதுக்கு முன்னாடி வரைக்கும் நூறு நூற்றம்பது பேருக்கு தான் கல்யாணம் ஆள் வந்து பண்ணாங்க. எங்களுக்கே பயம், அவ்வளோ கூட்டம் வருதே அப்படின்னு சொல்லிட்டு. அப்படியெல்லாம் நல்லபடியாக கல்யாணம்லாம் முடிஞ்சிச்சு. கல்யாணம் முடிஞ்சு ஜூலையில் மேரேஜ், ஆகஸ்ட் வந்து ஹஸ்பண்ட் வந்து சென்னை வந்துட்டாங்க. ஒன் மந்த்து லீவு அங்கே தான் இருந்தாங்க, ஒர்க் ஃப்ரம் ஹோம் பார்த்தாங்க. அப்புறம் அந்த கொரோனா டைம் எல்லாம் கொஞ்சம் குறைஞ்சிச்சா, அப்புறம் ஹஸ்பண்ட் சென்னைக்கு வர சொல்லிட்டாங்க, சென்னை வந்துட்டாங்க. நான் செப்டம்பர் மாதம் சென்னை வந்தேன். ஃபஸ்ட்டு மூணு மாதம் வந்து ஜூலை ஆகஸ்ட் செப்டம்பர் அக்டோபர் வரைக்கும் நல்லா போணுச்சு. அதுக்கப்புறம் நவம்பர் டிசம்பர் எதுக்கோ ஊருக்கு போனேன். ஊருக்கு போகிறப்ப பொங்கலுக்கு ஊருக்கு போகிறப்ப எல்லாம் ஆரம்பிச்சுட்டுங்க. இன்னமா நீ தலை குளிச்சுக்கிட்டு இருக்க, என்னம்மா குளிச்சுக்கிட்டு இருக்க, ஏதாவது ஒரு ஹாஸ்பிட்டலில் போய் பார்க்கலாம்ல, அதான் குழந்தை இல்லைல்ல, அதுக்காக இதெல்லாம் ஆரம்பிச்சுட்டாங்க. நம்ம கல்யாணம் பண்ணி, நான் சொல்கிறது வந்து ஒரு எண்பது சதவீத பெண்களுக்கு வந்து பொருந்தும்னு நினைக்கிறேன். ஏன்னா கல்யாணம் பண்ணி ஒரு ஒரு மாசத்துலேயே வந்து ஆரம்பிச்சிருங்க.
ஒரு மாதங்கிற பாருங்க, ஒரு மூணு மாதத்துலேயே ஸ்டார்ட் பண்ணிடுங்க. மூணு மாதம் வரைக்கும் தான் நம்ம வந்து சந்தோஷமாக நிம்மதியாக எதை பற்றியும் யோசிக்காமல் ஹஸ்பண்டோட நிம்மதியாக சந்தோஷமாக அந்த லைஃப் கல்யாண வாழ்க்கையை வந்து நம்ம வந்து சந்தோஷமாக மூவ் பண்ணிட்டு மூவ் பண்ண முடியும். அதுக்கப்புறம் இதுங்கெல்லாம் பேசுறது நமக்கு ஸ்ட்ரெஸ் ஆயிரும். என்னடா இப்பயே இப்படி பேசுதுங்களே, இப்படியே கேட்குதுங்களே. அவங்களுக்கெல்லாம் வந்து என்னன்னா, நல்லா இருக்கியா, எல்லாரும் நல்லா இருக்காங்களா அப்படின்னு ஒருத்தவங்க எப்படி இன்னொருத்தவங்களை பார்த்து நார்மலாக கேட்பாங்களோ அதே மாதிரி தான் தலைக்கு இன்னும் குளிச்சுக்கிட்டு இருக்கியா, எதுவும் முழுகாம இருக்கியா, ஹாஸ்பிட்டல் எதுவும் போகலையா அப்படிங்கிறது நார்மலானது. ஆனால் அதை கேட்குற நமக்கு தான் அது எவ்வளோ ஒரு மன மன வலியை கொடுக்கும் அப்படிங்கிறது இந்த குழந்தை இல்லாமல் லேட்டாக குழந்தை பெற்றுக்கிறவங்களுக்கு தான் தெரியும். அது வந்து நிறைய பெண்கள் வந்து அனுபவிச்சிருப்பீங்கன்னு நினைக்கிறேன். நானுமே ரொம்ப அனுபவித்தேன். வீட்டில் உள்ளவங்களே வந்து அதுக்கப்புறம் சரி, வீட்டில் உள்ளவங்களே நம்ம தப்பாக சொல்லக்கூடாது. ஏன்னா சுற்றி இருக்க, அது கிராமத்துலாம் சொல்லவே வேணாம், சுற்றி இருக்க ஒரு பத்து பேர் அவங்க மாசமாயிட்டாங்க இன்னும் உன் மருமக ஆகலையா, அவங்க அவங்க மாசமாயிட்டாங்க இன்னும் வித்தியா ஆகலையா அப்படின்னு கேட்டாலே அவங்களுக்கு ஒரு பயம் வரல. சரி ஒரு தடவை போய் ஹாஸ்பிட்டலில் பார்த்துட்டு வந்துடலாம் அப்படின்னு நினைப்பாங்க. பட் நமக்கு வந்து என்னன்னா, கல்யாணம் ஆகி ஒரு மூணு மாதம் தானே ஆகுது, என்னடா இவங்க வீட்டில் உள்ளவங்களே இப்படி சொல்கிறாங்களே அப்படின்னு சொல்லிட்டு அவங்க மேலே ஒரு நல்ல அபிப்பிராயம் வச்சிருந்தாலும் நமக்கு வந்து ஒரு எப்படி சொல்றது, ஒரு ஒரு எதிர்ப்பு, எதிர்ப்புன்னு சொல்ல முடியாது, ஒரு நல்ல அபி அந்த எப்படி சொல்றது, ஒரு வெறுப்பு வரும் அவங்க மேலே. என்னடா இவங்க இப்படி சொல்கிறாங்களே, மூணு மாதம் தானே ஆகுது அப்படின்னு சொல்லிட்டு. அதை வந்து உருவாக்குறதே அந்த நம்மளை சுற்றி உள்ளவங்க, நம்ம குடும்பத்தில் சுற்றி உள்ளவங்களை சுற்றி உள்ளவங்க கேட்கறதுனால தான். ஃபர்ஸ்டெல்லாம் எனக்கும் அவ்வளோ வெறுப்பாக இருக்கும். ஓகே அப்படின்னு சொல்லிட்டு ஒரு அஞ்சு மாசத்துல வந்து நாங்கள் போய் தஞ்சாவூரில் ஒரு டாக்டர், நல்ல சீனியர் டாக்டர் தான், வயசானவங்க, அவங்க அப்பையிலேருந்து பார்த்துக்கிட்டு இருக்காங்க. சரி அங்கே போய் ஒரு தடவை பார்த்துட்டு வந்துடலாம், சும்மா செக் பண்ணிட்டு வந்துடலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஊருக்கு போயிருந்தப்ப ஓகே அப்படின்னு சொல்லிட்டு அந்த ஹாஸ்பிட்டல் போய் செக் பண்ணோம். டாக்டர் வந்து ஓகே நல்லா நல்லா ஒன்றும் எந்த பிரச்சனையும் இல்லை, நல்லா தான் இருக்கு, நான் சத்து மாத்திரை எழுதி கொடுக்குறேன், கொஞ்சம் டேப்லெட்ஸ் எழுதி கொடுக்குறேன், சாப்பிடு அப்படின்னு சொல்லிட்டு அனுப்பிட்டாங்க. ஓகே நானும் சென்னை வந்துட்டேன். அந்த டேப்லெட்லாம் வந்து நம்ம பீரியட்ஸ் ஆகி பத்தாவது நாள்லேருந்து சாப்பிடுவோம்ல, அந்த டேப்லெட் போல. ஆனால் நான் பீரியட்ஸ் ஆகி பதினஞ்சு நாளைக்கு அப்புறம் தான் நான் ஹாஸ்பிட்டலே போனேன். அந்த பதினஞ்சாவது நாள்லேருந்து எடுக்க ஸ்டார்ட் பண்ணதுனால எனக்கு வந்து எப்பயுமே பீரியட்ஸ் வந்து கரெக்டாக இருபத்தெட்டாவது நாள் இருபத்தி ஒன்பதாவது நாள் நான் குளிச்சிருவேங்க. கரெக்டாக குளிச்சிருவேன். கன்சீவ் ஆகிறதுக்கு மொதல் மாதம் வரைக்கும் நான் வந்து கரெக்டாக இருபத்தெட்டாவது நாள் நான் இருபத்தெட்டாவது நாள் குளிப்பேன். அந்த மாதம் டேப்லெட் முழுங்கி ஃபஸ்ட்டு மாதம் அப்போ ஹாஸ்பிட்டல் போயிட்டு வரோம். அந்த மாதம் டேப்லெட் முழுங்கிருக்கோம். முப்பது நாள் ஆகிட்டு பீரியட்ஸ் ஆகலை. அப்போ வந்து எல்லாருக்குமே என்ன, இவ்வளோ நாள் நம்ம பீரியட்ஸ் ஆகிருக்கோம், கரெக்டாக ஆயிரும், ஏன் முப்பது நாள் கழிச்சு ஒரு வேளை இந்த மாத்திரை முழுங்கினாலும் சரி நமக்கு வந்து பேபி தங்கிட்டு போகலாம் அப்படின்னு நினச்சி சரி பார்த்துருங்க அப்படின்னு சொன்னாங்க. நானும் பார்த்தலாம் இருந்தேன். அப்புறம் வந்து நாற்பது நாள் ஆனிச்சு. கார்டு போட்டுலாம் செக் பண்ணி பார்த்தோம். அவ்வளோ கார்டு வாங்கி செக் பண்ணி பார்த்தோம். டெய்லி ஒரு ஒரு கார்டு வாங்கி ஒரு ஆவல் தான். ஏன்னா சுற்றி உள்ளவங்கலாம் கேட்டுக்கிட்டே இருப்பாங்க, நம்மளோட கல்யாணம் ஆனவங்க எல்லாருக்கும், என்னோட மனசில் இருக்கிறத நான் சொல்கிறேன், கல்யாணம் ஆனவங்க எல்லாருக்குமே குழந்தை இருக்கும். நமக்கு வந்து அவங்களுக்கு குழந்தை இருக்கே, நம்ம குழந்தை இல்லைன்னா நான் ஒரு நாள் நினச்சது இல்லை. அதுங்கெல்லாம் சொல்கிறது அவ்வளோ டென்ஷன் ஆகும்.
அது ரொம்ப டென்ஷன் ஆகும். அவங்களுக்கு குழந்தை இருந்தால் நம்ம என்ன பண்ண முடியும், நமக்கு எப்போ இருக்கோ அப்போ தானே இருக்கும் அப்படின்னு. சரி ஓகே நமக்கு குழந்தை இருக்கு போல, ஏன்னா நம்ம எப்பயுமே முப்பது நாள்லேயே குளிச்சிருவோம், தலை குளிச்சிருவோம், அது இது பண்ணலையா அப்படின்னு சொல்லிட்டு ஓகே இருந்தேன். நாற்பது நாள் நாற்பத்தி அஞ்சு நாள் ஆயிடுச்சு. நாற்பது நாளுக்கு மேலே ஆயிட்டு அப்புறம் எங்கள் அப்பா அம்மா மாமியார் மாமனார் எல்லாருமே வந்துட்டாங்க. எல்லாரும் எங்கள் வீட்லையும் நாங்கள் எனக்கு தான் ஃபஸ்ட்டு கல்யாணம், எங்கள் ரெண்டு அண்ணன் இருக்காங்க, எனக்கு தான் ஃபஸ்ட்டு கல்யாணம். எங்கள் வீட்லேயும் ரொம்ப எதிர்பார்ப்பாங்க, அவங்க வீட்லேயும் பையனோட அப்படிங்கிறதுனால ரொம்ப எதிர்பார்ப்பாங்க. எல்லாரும் நாலு பேருமே வந்துட்டு சரி ஹாஸ்பிட்டல் போய் செக் பண்ணி பார்ப்போம்னா இப்போ கார்டு போட்டு பார்த்தாங்க, ரெண்டு கார்டு காமிக்கல. சரி பிளட் டெஸ்ட் எடுத்து பார்ப்போம்னா ஹெச்சிஜியா ஹெச்எஸ்ஜி ஹெச்சிஜின்னு டெஸ்ட்டு பார்த்தோம், அதுலேயும் ஒன்றும் இல்லைன்னொன்னே எனக்கெல்லாம் அழுவ தாங்கவே முடியலை. என்ன பண்ணுறதுன்னே இதில் என்னடா எதிர்பார்த்தோம்ல இவ்வளோ நாள் நம்ம பீரியட்ஸ் வந்து இருபத்தி நாலுக்கு மேலே அப்புறம்ட்டு ஒரு ஆசையில் இருப்போம்ல ஓகே அப்படின்ட்டு, அது தாங்கிக்கவே முடியல. அதுக்கப்புறம் அதுக்கப்புறம் அப்புறம் அடுத்த அடுத்தடுத்த மாதம்லாம் அதெல்லாம் ஒன்றும் பெருசாக தெரியல. அந்த ஒரு மாதம் ரொம்ப கஷ்டமாக இருந்துச்சு. அப்புறம் நாற்பத்தஞ்சாவது நாள் பீரியட்ஸ் ஆயிடுச்சு எனக்கு எப்பயும் போல். ஓகே அப்படின்னு சொல்லிட்டு அந்த டேப்லெட் முழுங்கினதுனால கொஞ்சம் பத்து நாள் தள்ளி வந்திருக்குங்கிறது அதுக்கப்புறம் தான் எனக்கு தெரிஞ்சிச்சு. அதுக்கப்புறம் அதுலேருந்து வந்து மறுபடியும் தஞ்சாவூர்லாம் போக வேணாம்னு சொல்லிட்டு சென்னையில எங்கள் பக்கத்தில் ஃப்ரெண்டு ஒரு டாக்டர் பார்த்தாங்க. அவங்க சொன்னாங்க, சஜஷன் பண்ணாங்க இந்த டாக்டர்கிட்ட போகணும். அந்த டாக்டர் நாலாயிரரூவா ஐயாயிரரூவான்னு டேப்லெட் தாங்க எழுதி கொடுக்கும். அப்பா அவ்வளோ டேப்லெட் அவங்கள்ட்ட சாப்பிட்ருக்கேன். அதில் தான் என் உடம்பு ஏறினதே. அந்த டேப்லெட் சாப்பிட்டு தான் கன்சீவ் ஆகி குழந்தை பெற்றப்பெல்லாம் எனக்கு உடம்பு ஏ ஏறினதெல்லாம் குறைஞ்சிடுச்சு. ஆனால் வந்து அந்த டேப்லெட் சாப்பிட்டேன் பாருங்க, ப்ரெக்னென்ட் பேபிக்காக ட்ரீட்மெண்ட்டுக்கு டேப்லெட் சாப்பிட்ட உடம்பு தான் இறங்கவே இல்லை. கிட்டத்தட்ட ஒரு எட்டு கிலோ கிட்ட நான் அந்த டேப்லெட் சாப்பிட்டு சாப்பிட்டு மாதம் மாதம், இப்போ ஃபஸ்ட்டு மாதம் இந்த டேப்லெட் சாப்பிடுங்க, இந்த டேப்லெட் கேட்கலையா பீரியட்ஸ் ஆகிட்டா அடுத்த மாதம் அந்த டேப்லெட் சாப்பிடுங்க, அந்த மாதம் ஆகலையா அதுக்கப்புறம் ஃபாலிகுலர் டெஸ்ட் மாதம் மாதம் மூவாயிரம் மூவாயிரம்னா ஃபாலிகுலர் டெஸ்ட் மாத்திரை மருந்து மாத்திரை நாலாயிரம் காசு அவ்வளோ ஆகும். காசு ஆக்குறது பெருசு இல்லை, பட் நமக்கு வந்து உடம்பு வந்து அந்த மாத்திரையெல்லாம் சாப்பிட சாப்பிட உடம்பு போட ஆரம்பிச்சிரும். என்னமோ உடம்பே என்னமோ நம்மளே நம்மளா இல்லாத மாதிரி தான் இருக்கும். அந்த மாதிரிலாம் இருந்துகிட்டு இருந்துச்சு. இது மாதிரி ஒம்பது மாதம் போயிட்டு ஒவ்வொரு டெஸ்ட்டு, இந்த மாதம் இல்லைன்னா அடுத்த டெஸ்ட்டு, அடுத்த மாதம் இல்லைன்னா அடுத்த டெஸ்ட்டு, அடுத்த அடுத்த அடுத்ததுன்னு போயிட்டு ஒன்பதாவது மாதம் டியூப் டெஸ்ட் எடுக்க அந்த டாக்டர் எழுதி கொடுத்தாங்க. ஓகே அப்படின்னு சொல்லிட்டு டியூப் டெஸ்ட் எடுக்கிறது வந்து நிறைய பேர் தெரிஞ்சிருக்கும். அந்த எக்கு வர அந்த அந்த குழாய் இருக்குல்ல, அதில் வந்து ஏதாவது அடப்பு இருக்கா அப்படின்னு சொல்லிட்டு எடுப்பாங்க. அது வந்து ஒரு நீடில் மாதிரி விட்டு உள்ளே விட்டு எடுப்பாங்க. அதில் ஏதோ அடப்பு இருக்கான்னா அது வந்து ஸ்கேன் உள்ளே வந்து எடுக்கும். அதில் வந்து அந்த டாக்டர் கேட்குறாங்க, நான் போய் படுத்திருக்கேன் ஸ்கேன் எடுக்க, என்னம்மா உனக்கு அப்போ எனக்கு இருபத்தி மூணு வயசு தான், இருபத்தி மூணுலேயே மேரேஜ் ஆகிட்டு இருபத்தி மூணு வயசுல அந்த டா அந்த டெஸ்ட் எடுக்கிறதுக்காக போய் நான் படுக்கிறேன் பெட்டில். அந்த டாக்டர் கேட்குறாங்க, ஏமா உனக்கு என்னம்மா வயசு, இருபத்தி மூணு வயசு தானம்மா ஆகுது, அதுக்குள்ள உனக்கு என்ன அவ்வளோ அவசரம், அது பேர் என்னது, இந்த நாலஞ்சு வருஷம் குழந்தை இல்லாதவங்க இந்த டெஸ்ட் எல்லாம் எடுப்பாங்க, நீ ஏன் அதுக்குள்ள இவ்வளோ டெஸ்ட் எடுத்துருக்கு, இந்த டெஸ்ட் எல்லாம் எடுக்க ஆரம்பிச்சிட்டேன். ஏன்னா அந்த டெஸ்ட் வந்து அவ்வளோ பெயினாக இருக்கும், பிரசவ வலின்னு சொல்லுவாங்களா, அதுக்கு ஈடாக இருக்கும் அந்த வலி. அது அந்த டெஸ்ட் யாராவது எடுத்திருந்தீங்கன்னா கண்டிப்பாக உங்கள் எக்ஸ்பீரியன்ஸை வந்து கமெண்ட்ல ஷேர் பண்ணுங்க. அந்த மாதிரி இருக்கும். என்னையே அறியாம அந்த டெஸ்ட் எடுத்து முடிச்சோன்னா என்னை டாக்டர் இப்படி தடவி விடுறாங்க, அந்த அளவுக்கு வலி, தாங்காத வலி. பரவாயில்ல நம்ம பிள்ளைக்காக தானே எடுக்கிறோம் அப்படிங்கிறத மைண்ட்ல ஃபிக்ஸ் பண்ணிக்கிட்டேன்.
அதனால வந்து ஸ்ட்ராங்காக இருந்தேன் அந்த வயசுலேயே. சின்ன இருபத்தி மூணு வயசுலேயே நமக்கு பெருசாக என்ன தெரிய போகுது. அப்படி அப்போ ஸ்ட்ரா எடுத்தாச்சு. அந்த டெஸ்ட் எடுத்து அந்த டெஸ்ட்லையும் வந்து எந்த ப்ராப்ளமும் இல்லைன்னு சொல்லிட்டாங்க. எனக்கும் எந்த ப்ராப்ளமும் கிடையாது, ஹஸ்பண்டுக்கும் எந்த ப்ராப்ளமும் கிடையாது. இப்படியே போய் ஒன்றரை ஒன்று டேப்லெட் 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 தான். அப்புறம் அந்த ஹாஸ்பிட்டலில் ஒம்பது பத்து மாதம் இருந்துச்சா. அதுக்கப்புறம் ஊருக்கு போனோம்னா அங்கே யாராவது யாராவது சொல்கிறது, இந்த அந்த டாக்டர்கிட்ட போய் தான் அவளுக்கு புள்ள இருந்துச்சான், அதனால வித்யாவே அங்கே போக சொல்லுன்னு உடனே வீட்டில் அதை சொல்கிறது, எங்களுக்கு சண்டை வர்றது, இப்படி தான் நடந்துக்கிட்டு இப்படி தான் போணுச்சு. இதில் மா நடுவில் மாட்டினது என் ஹஸ்பண்ட் தான், பாவமாக இருக்கும். நமக்கு எப்படி சொல்றது, அவங்களுக்கு வந்து இது வந்து நிறைய பேர் வீட்டில் இந்த ப்ராப்ளம் இருக்கு. அவங்களுக்கு வந்து அந்த ஹாஸ்பிட்டல் போய் குழந்தை இருந்துச்சுன்னா நமக்கும் அந்த ஹாஸ்பிட்டல் போனால் தான் குழந்தை இருக்கும் அப்படிங்கிறது. பேசிக் என்னன்னா எல்லா ஹாஸ்பிட்டலையும் ஒரே டேப்லெட் தாங்க, ஒரே ட்ரீட்மெண்ட் தான். ஏன்னா ஒன்றரை வருஷத்துல நான் அனுபவிச்சது சொல்றேன். ஏன்னா நான் எல்லா டெஸ்ட்டுமே எடுத்திருக்கேன். எல்லா அங்கே என்ன மாத்திரை கொடுக்குறாங்களோ அதே மாத்திரை தான், கம்பெனி மட்டும் மாறி இருக்குமே தவிர இன்னொரு ஹாஸ்பிட்டல் போனோம்னா வேற எதுவுமே மாறாது. ஆனா அது தெரியாது. நம்ம வீட்டில் உள்ளவங்கெல்லாம் அங்கே போ இங்கே போ அங்கே போன்னு நம்ம நம்மளை பெரிய ஸ்ட்ரெஸ் ஆக்கி விட்டுருவாங்க. நமக்கு வந்து குழந்தை பிறக்கணுங்கிறது பெரிய ஒரு என்னமோ பாரத்தை தூக்கி தலையில வச்சிருக்கோம் பார்த்தா எப்படா இறக்கி வைப்போம் அப்படிங்கிற மாதிரி நம்மளை ஆக்கி விட்டுருவாங்க. அது சாதாரண ஒரு விஷயம், இயற்கையான ஒரு விஷயம், சந்தோஷமா நடந்து சந்தோஷமா அனுபவிக்க எதிர்பார்க்க வேண்டிய விஷயம். ஆனா சந்தோஷமா அனுப எதிர்பார்க்க வேண்டிய அது ஒரு விஷயம். ஆனா அதை வந்து என்னமோ பாரத்தை வச்சிருக்கோம் நம்ம தலையில, எப்படா பாரத்தை இறக்கி வைக்கலாங்கிற மாதிரி நம்மளை ஆக்கி விட்டுருவாங்க சுத்தி உள்ளவங்க எல்லாமே. அந்த ஸ்ட்ரெஸ்லயே பாதி பேருக்கு குழந்தை இல்லாம இருக்கும். இதெல்லாம் நம்ம ஜென்ரேஷன் எப்படா திருந்தும் அப்படின்னு நினைச்சா அது திருந்தவே திருந்தாதுன்னு தான் நான் நினைக்கிறேன். ஏன்னு வச்சுக்கோங்களேன், நானே ரெண்டு மூணு பேரை பார்த்தேன், அவங்களுக்கும் ரெண்டு வருஷம் அந்த மாதிரி குழந்தை இல்லாம தான் இருக்கு. அவங்களே இன்னொருத்தவங்களை வந்து இன்னும் குழந்தை இல்லையா, அவங்க எப்படி கேக்குறாங்கன்னா நார்மலா கேக்குறாங்க, ஹாஸ்பிட்டல் போனியா, ஏதாவது விசேஷம் உண்டான்னு. அதே இடத்துல நீங்களும் அனுபவிச்சீங்க, ஆனா அதை மறந்துடுறாங்க. அதான் நான் தான் நான் அப்பதான் நினைச்சேன், இது நார்மலான ஒண்ணு போல, ஆஹ் எல்லாருக்கும் உடம்பு சரியில்லையா நல்லா இருக்கியான்னு கேக்குறது மாதிரி இந்த இது விஷயம் கேட்கறேன். நம்ம தான் ஸ்ட்ரெஸ்ஸா பெருசா எடுத்துக்கிறோம் போல, இல்ல ஆஹ் குழந்தை இல்லாதவங்க தான் அது பெருசா எடுத்துக்கிறாங்க போலன்னு. ஓகே உம் அப்படின்னு சொல்லிட்டு ஒன்னே கால் வருஷம் ஆயிட்டு அந்த டாக்டர் இந்த டாக்டரை ஒன்றரை வருஷம் ஆயிட்டு கிட்டத்தட்ட ஒரு ஒன்னு ரெண்டு மூணு நாலு அஞ்சு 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 டாக்டர் நான் பார்த்தேங்க. அந்த ஒன்றரை வருஷத்துலயே அஞ்சு டாக்டர் பார்த்துட்டேன். ஆஹ் நாலு டாக்டர், ஆமா அஞ்சு டாக்டர் நாலு டாக்டர் பார்த்தேன். ஆஹ் நாலு டாக்டர் பார்த்துட்டேன். ஒன்றரை வருஷம் மாத்திரையெல்லாம் முழுங்கி உடம்பெல்லாம் நல்லா ஏறி போயிட்டு ஆஹ் அப்படியே ஸ்ட்ரெஸ் ஆயிட்டு எல்லாமே இதாயிடுச்சு. ஆஹ் அந்த கோயிலுக்கு போய் இந்த இதோட இந்த சொல்ல மாதிரி பாருங்க, அந்த கோயிலுக்கு போ, அங்க போனா இதா இருக்கும், இங்க வந்தா இதா இருக்கும், அந்த கோயிலுக்கு போங்க இந்த கோயிலுக்கு போங்க. நான் நிறைய கோயிலுக்கெல்லாம் பெருசா போகல, நமக்கு கொஞ்சம் கோயிலுக்கு போனேன். நமக்கு எப்ப இருக்கணும்னு இருக்கோ அப்ப வந்து கடவுள் கண்டிப்பா நமக்கு கொடுப்பாரு. நம்ம குழந்தை எப்ப இந்த பூமிக்கு வரணும்னு இருக்கோ அப்ப நம்ம கடவுள் நல்லா ஆசீர்வாத ஆசீர்வதிக்கப்பட்ட பிள்ளையா நமக்கு கொடுப்பாரு அப்படிங்கிற ஒரு நம்பிக்கை தான். அதெல்லாமே ஸ்ட்ரெஸ்ஸுங்க. நீங்க அந்த ஹாஸ்பிட்டலுக்கு போ, இந்த வீடியோ யாராவது பெரியவங்க பார்த்தா அதெல்லாம் வந்து உங்க வீட்டுல யாராவது இந்த மாதிரி இருந்தாங்கன்னா சொல்லாதீங்க. அந்த கோயிலுக்கு போ, இந்த கோயிலுக்கு போ, அங்க போ, இங்க போ, அந்த ஹாஸ்பிட்டல் போ, அவங்க அந்த ஹாஸ்பிட்டல் போனாங்கன்னா அவங்களுக்கு தெரியும் எப்படி போகணும் எங்க போகணும் என்னன்னு. அதெல்லாம் கொஞ்சம் அவாய்ட் பண்ணிங்க. ஏன்னா அந்த இடத்துல இருக்கிற பொண்ணுங்களுக்கு தான் தெரியும் எவ்வளோ ஒரு வலி அப்படின்னு சொல்லிட்டு. ஓகே அப்படின்னு சொல்லிட்டு ஒன்றரை வருஷம் அப்படியே போயிட்டு ஒன்றரை வருஷம் போனதுக்கு அப்புறம் நான் யோசிச்சேன், நமக்கும் பிரச்சனை இல்லை அவங்களுக்கும் பிரச்சனை இல்லை, கரெக்டாக இருக்கு எல்லாமே, பீரியட்ஸ் கரெக்டாக டுவெண்ட்டி எயிட் டேஸ்ல வந்துடுது.
என்னவா இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு மூணு மாசம் டேப்லெட் ஃபுல்லா சுத்தமா நிறுத்திட்டேன். நிறுத்திட்டு மூ ஃபர்ஸ்ட் ரெண்டு மாசம் எதுவுமே பண்ணல. நம்ம டேப்லெட்லாம் ஸ்டாப் பண்ணிட்டு நம்ம நேச்சுரலா வந்து ட்ரை பண்ணுவோங்க அப்படின்னா ஃபர்ஸ்ட் ரெண்டு மாசம் எதுவுமே இதாகல, கிளிக் ஆகல. மூணாவது மாசம் ஓகே அப்படின்னு சொல்லிட்டு சும்மா போட்டு பாக்குறது, விரைவில் கர்ப்பமாவது எப்படி அப்படி இப்படின்னு போடுவோம்ல. அதுல ஏதோ ஒருத்தவங்க சொன்னது வந்து எப்படின்னா என்ன சொன்னாங்கன்னா, ஃபுட்டு வந்து நம்ம லைஃப் ஸ்டைலை சேஞ்ச் பண்ணுங்க அப்படிங்கிற மாதிரி சொன்னாங்க. ஆஹ் ஒன்றும் பெருசா அப்பெல்லாம் இந்த டயட்டை பத்தி எல்லாம் ஒண்ணுமே தெரியாது. சும்மா வந்து எப்படி சொன்னாங்கன்னா, ஆஹ் கலோரிஸ் அதெல்லாம் அதெல்லாம் ஒண்ணுமே தெரியாது. சும்மா காலையில வந்து சாலட் மாதிரி பச்சை பயிறு, ஆஹ் பச்சை பயிறு சாலட் டெய்லி ஒரு ஒரு பருப்பு வகை சாலடா எடுத்துக்கோங்க. மத்தியானம் கொஞ்சோண்டு சோறு நிறைய காய்கறி எடுத்துக்கோங்க. Sweet, oil item, fried item, outside food வெளியில வாங்கி திங்கிறது எல்லாத்தையுமே கட்டுப்படுத்துங்க. ஆஹ் அப்புறம் வந்து வேற என்ன சொன்னாங்க, அப்புறம் வந்து நைட்டு வந்து சப்பாத்தி இல்லைன்னா கோதுமை தோசை அந்த மாதிரி வந்து ரெண்டே ரெண்டு தோசை நிறையா குழம்பு அந்த மாதிரி சாப்பிடுங்க, ஸ்வீட்லாம் சாப்பிடாதீங்க அப்படின்னு சொல்லிட்டு ஒரு கொஞ்சம் ஒரு அரை மணி நேரம் எக்ஸசைஸ் பண்ணுங்க, வாக்கிங் வந்து ஒரு அஞ்சா ஒரு ஒரு மணி நேரம் வாக்கிங் போங்க அப்படிங்கிற மாதிரி சொன்னாங்க. இந்த மாதிரி ஃபாலோ பண்ணுங்க, எந்த பிரச்சனையும் இல்லாதவங்க ஆட்டோமேட்டிக்காக மூணாவது மாசமே இருக்கும் அப்படின்னா. நான் ஒரே உண்மையை சொல்றேங்க, உண்மையா வந்து சாப்பாடு வந்து இவ்வளவு இதை மாத்துமாங்கிறத வந்து நான் இதை அதுலதான் புரிஞ்சுக்கிட்டேன். ஏன்னா நிறைய பேர் வந்து எந்த பிரச்சனையுமே இல்லாம ஹாஸ்பிட்டல்ல போய் கண்ட செலவையும் அவ்வளோ செலவு பண்ணிக்கிட்டு, ஏன்னா இருக்கிறவங்க போய் ஹாஸ்பிட்டல்ல பண்ணலாம், இல்லாதவங்க எவ்வளோ பேரு கடன் வாங்கி. ஏன்னா என் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் என் ஃப்ரெண்டு கிட்டலாம் ஃபர்ஸ்ட் அவ பேபி இல்லை அப்படின்னு ஏதாவது ஃபீல் பண்ணி சொன்னான்னா நான் ஃபர்ஸ்ட் அவள்கிட்ட சொல்றேன், ஹாஸ்பிட்டல்லாம் போகாத, உனக்கு எந்த ஏதாவது பிரச்சனை பிசிஓடி பிசிஓஎஸ் அதுக்கப்புறம் ஏதாவது ப்ராப்ளம் இருந்தா இர்ரெகுலர் இந்த மாதிரி இருந்தா நீ ஹாஸ்பிட்டல் போ, எந்த பிரச்சனையும் இல்லைன்னா ஃபர்ஸ்ட் உன்னோட நீ மாற்ற வேண்டியது உன்னோட ஃபுட் ரொட்டீன் தான், நீ இப்படி சாப்பிடு அப்படின்னு தான் நான் அவங்கள்ட்ட சொல்லுவேன். ஏன்னா கஷ்டப்படுறவங்களா இருக்கிறவங்களால ஹாஸ்பிட்டல் போக முடியுங்க, இருக்கிறவங்களே ஹாஸ்பிட்டல் போய் அந்த மாத்திரை மருந்து தின்னாலும் அந்த உடம்பு என்னத்துக்கு அவங்க கண்ட மாத்திரையும் எந்த பிரச்சனையுமே இல்லாம சாப்பிடுறோம்னா நம்ம உடம்பு தாறுமாறா ஏறிடும். அது மாதிரிதான் எனக்கு எட்டு கிலோ ஏறிச்சு பாருங்க. நான் ஐம்பத்தி ஒரு கிலோ இருந்தேன் கல்யாணம் ஆன புதுசுல, ஐம்பத்தி ஒன்பது கிலோ நான் வந்துட்டேன் அந்த டேப்லெட் எல்லாம் சாப்பிட்டு. ஒரே ஒரு மாசம் தாங்க நான் அந்த மாதிரி இருந்தேன். கரெக்டா இருபத்தி ஒன்னாவது நாளா, ஆமா, நான் அப்ப வந்து ஒர்க்குக்கு போயிட்டு இருந்தேன். ஏன்னா வீட்டுல இருக்க ரொம்ப ஸ்ட்ரெஸ்ஸா இருந்துச்சுன்னு சொல்லிட்டு ஒர்க்குக்கு போயிட்டேன், பக்கத்துலயே தான். ஆஹ் ஒர்க்குக்கு போனா இருபத்தி ஒரு நாள் ஹஸ்பண்ட் அழைக்க வந்தாங்க. அப்ப வந்து எனக்கு வந்து நான் அந்த மேல்காது குத்தி இருந்தேன். அப்ப வந்து என்னன்னா அந்த கால் குத்துனது புண்ணாகி அந்த திருகாணி உள்ள போய் ஜுரம் வந்துட்டு எனக்கு. ஜுரம்னா அப்படி ஒரு ஜுரம். அந்த ஜுரத்துக்கு வந்து போயிட்டு ஹாஸ்பிட்டல்ல காமிக்கிறேன், இந்த மாதிரி நான் பிரெக்னன்சி ட்ரை பண்ணிட்டு இருக்கேன், அந்த மாத்திரைலாம் சாப்பிடலாம் சாப்பிடலாம் பேராசிட்டமால் தான் அப்படின்னு சொன்னாங்க. ஓகே அப்படின்னு சொல்லிட்டு ஒரே ஒரு நாள் சாப்பிட்டேன், ஜுரம்லாம் நின்னுட்டு என்னால முடியவே இல்லை பாருங்க. அதுதான் என்னோட சிம்டம்ஸ்ன்னு தெரியாம போயிட்டு அந்த ஜுரம் வந்து நான் காது புண்ணுக்காக வந்துச்சுன்னு நினைச்சேன். அப்படி ஒரு ஜுரம் வாழ்க்கையில அந்த மாதிரி ஒரு ஜுரம் வந்ததே கிடையாது. என்னால கண்ணுலயே தண்ணியா ஊத்துட்டு படுத்து கிடக்க. ஹஸ்பண்ட் ஃபோன் பண்ணி இது மாதிரி நான் சொன்னதே கிடையாது, அவங்க ஹாஸ்பிட்டல் போவேன் என்னால சுத்தமா முடியல வாங்க அப்படின்னு.
அவங்க அரை மணி நேரத்துல எங்கேயோ எங்க இருந்தாங்கன்னு தெரியல, அரை மணி நேரத்துல வந்து ஹாஸ்பிட்டல் வச்சு என்னடி நீ ரொம்ப இந்த உடம்பு சரியில்லாம போறது, ஹாஸ்பிட்டல் போறது, இந்த மாத்திரை மருந்து திங்கிறது, அந்த மாதிரி வேலையே நான் வச்சுக்க மாட்டேன். கல்யாணத்துக்கு முன்னாடி வரைக்குமே ஹாஸ்பிட்டல் போனதுன்னு பார்த்தா நான் அந்த ட்ரீட்மெண்ட் எடுக்கிறதுக்காக தான் நான் ஹாஸ்பிட்டல் போனது. இந்த ட்ரிப்ஸ் கூட நான் தம்பி பிறக்கிறப்ப போட்டது தான் அந்த ட்ரிப்ஸ் எல்லாமே. அந்த மாதிரி இருந்தது என்ன வந்து ட்ரீட்மெண்ட் ட்ரீட்மெண்ட்னு மாத்திரை மருந்து தான் முழுங்க வச்சுட்டாங்க. ஆஹ் அதுக்கப்புறம் சரி ஓகே அப்படின்னு சொல்லிட்டு ஹஸ்பண்ட் அழைச்சிட்டு போய் ஒரு நாள் டேப்லெட் போட்டேன். மறுநாள் சரியாயிட்டான். மறுநாள்லேருந்து என்னன்னா நம்ம இந்த உலகத்துல தான் இருக்கமா அப்படிங்கிற மாதிரி எனக்கு இருக்கும். ஏன்னா அப்படியே எங்கேயோ கண்ணை கட்டி காட்டுல விட்டேன்னு சொல்லுவாங்களா, அப்படியே மயக்கமாவே இருக்கும். என்னடா அது இப்படி இருக்கே இப்படி இருக்கே அப்படின்னு சொல்லிட்டு ஆஹ் எனக்கு அப்பெல்லாம் கொஞ்சம் கூட ஐடியா இல்லை கன்சீவ் ஆகுறதுக்கு அப்படின்னு சொல்லிட்டு. நான் பிரெக்னன்சி சிம்டம்ஸ் என்னென்ன இருந்துச்சுன்னு நான் இன்னொரு வீடியோல வேணா போடுறேன். அந்த மாதிரி இருந்துச்சு. ஏதாவது ஏதாவது கடைக்கு போயிட்டு இறங்கி வந்தோம், படி இறங்கி வந்தோம்னா கண்டிப்பா என் ஹஸ்பண்டை பிடிச்சிட்டு தான் இறங்கி வரணும். ஏன்னா நான் மயக்கம் போட்டு விழுந்துடுறேன், விழுவ மாட்டேன். ஆனா அந்த மாதிரி ஒரு தாட்ல இருந்துகிட்டே இருப்பேன். எனக்கு அப்படியே நான் தான் சொல்லுவேன், எங்கேயோ இருக்க மாதிரி இருக்குங்க அப்படின்னு சொல்லி சொல்லுவேன். அந்த மாதிரிலாம் இருந்துச்சு. சரி அப்படின்ட்டு இருபத்தி எட்டாவது நாள் ஆயிட்டு எனக்கு இருபத்தெட்டாவது நாள்லாம் பீரியட்ஸ் வந்துடும், இருபத்தெட்டு இருபத்தி ஒன்பது. ஆஹ் சரி ஓகே, இருபத்தி ஒன்பது சண்டே ஈவினிங் சாப்பிட்டுட்டு மதியானம் ஆஹ் தூங்கிட்டு எழுந்திரிச்சிட்டு ஆஹ் ஹஸ்பண்ட் வந்து ஆஹ் என்ன சொன்னாங்க, சரி டெஸ்ட் பண்ணி பாக்குறியா அப்படின்னு சொன்னாங்க. சரி போய் வாங்கிட்டு வாங்கன்னு சும்மா தான், கண்டிப்பா இருக்காதுன்னு தெரியும். ஏன்னா அவ்வளோ கார்டு வாங்கிட்டு வந்து டெஸ்ட் பண்ணோம். அவங்க டெஸ்ட் பண்ண வாங்கி கொடுத்துட்டு அவங்க பாட்டுக்கு ரெஸ்ட் ரூம் போயிட்டாங்க, வாஷ்ரூம் போயிட்டாங்க. நான் சும்மா டெஸ்ட் பண்ணி பாக்குறேன், பாசிட்டிவ்னு ரிசல்ட் வந்துட்டுங்க. எனக்கு அவ்வளோ ஹாப்பினா அப்படி ஒரு ஹாப்பி. ஆஹ் சத்தியமா இப்ப நினைச்சாலும் அவ அதை கண்ட்ரோலே பண்ண முடியாது. அந்த அளவுக்கு ஹாப்பியா இருந்தேன், அந்த அளவுக்கு ஹாப்பியா இருந்தேன். அந்த உலகத்துல அந்த நேரத்துல என்ன நானும் என் ஹஸ்பண்டையும் தவிர வேற யாருமே அந்த அளவுக்கு ஹாப்பியா இருந்திருக்க மாட்டாங்க. அந்த அளவுக்கு நாங்க ஹாப்பியா இருந்தோம். அந்த ஒரு கார்டு அதுக்கப்புறம் கூட அந்த ஹாப்பி இப்ப வரைக்கும் நாங்க அனுபவிக்கல அந்த கார்டு. ஏன்னா அவ்வளவு கஷ்டப்பட்டோம். நான் கூட கஷ்டத்தை சொல்லுவேன், பட் ஹஸ்பண்ட் வெளில காமிச்சிக்கவே மாட்டாங்க. நம்ம கூட வீட்டுல இருக்கிறோம், நமக்கு தெரிஞ்சவங்க வெளியில அவங்க போறாங்க, வெளில உள்ளவங்க எல்லாம் கேட்கறப்ப அவங்களுக்கு எவ்வளவு கஷ்டம். அதுக்கப்புறம் கன்சீவ் ஆனதுக்கு அப்புறம் சொன்னாங்க இந்த மாதிரிலாம் கேட்பாங்க. அது ஏன்னா நான் வந்து கஷ்டப்படுவேன் அப்படின்னு சொல்லிட்டு சொல்ல மாட்டாங்க. அவ்வளோ ஹாப்பியா இருந்தோம். போய் உடனே ஆப்போசிட்லயே ஒரு டாக்டர் இருக்காங்க. ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் சென்னையில டெஸ்ட் ட்ரீட்மெண்ட் பார்க்க போனோம். அந்த டாக்டர் இருந்தாங்க. போயிட்டோம், அஞ்சரைக்கெல்லாம் போயிட்டோம். ஆறு மணிக்கு தான் வந்துட்டு டா கூட அந்த பார்த்தாங்க. கிட்ட பார்த்தா டார்க் லைனு, இதுதான்மா கன்ஃபார்ம் தான், ஃபோலிக் ஆசிட் மட்டும் எழுதி கொடுத்து இதை மட்டும் முழுங்குங்க, நாற்பத்தஞ்சாவது நாள் வந்து இந்த ஸ்கேனை மட்டும் எடுத்துட்டு வாங்க அப்படின்னு சொல்லிட்டு அனுப்பிட்டாங்க. அப்புறம் வீட்டில் உள்ளவங்களுக்கெல்லாம் சொன்னோம், ரொம்ப ஹாப்பியா இருந்தோம். ஆஹ் அதான் அந்த ஒன்றரை ஒன்னே முக்கால் வருஷம் நம்ம பட்ட கஷ்டம் அந்த ஒரு நிமிஷத்துல எனக்கு எல்லாமே மறந்து போயிட்டு, எல்லாமே மறந்து போயிட்டு, ஆஹ் எல்லாமே போயிட்டுன்னு தான் சொல்லணும். அதனால குழந்தை இல்லாதவங்க தயவு செஞ்சு சொல்றேன், எந்த ஸ்ட்ரெஸ்ஸையும் மைண்ட்ல எடுத்துக்காத. நம்ம எடுத்துக்காதீங்கன்னு சொல்லுவோம், ஆனா நம்மளை சுத்தி இருக்கவங்க எல்லாம் பண்றதை பார்த்தா நம்மளால எடுத்துக்காம இருக்க முடியாது. ஆனா என்னன்னா அவங்களுக்கு நல்லா இருக்கியா, சா நல்லா இருக்கியா, உடம்பு நல்லா இருக்காங்கிற மாதிரி தான் ஒரு சாதாரண விஷயம் தான். முழுகாம இருக்கியா, தலை குளி இன்னமா தலை குளிச்சுட்டு இருக்க அப்படிங்கிற வார்த்தையெல்லாம். அதனால அதை எடுத்துக்காம சந்தோஷமா இருங்க. ஹஸ்பண்ட் அண்ட் ஒய்ஃப் சந்தோஷமா இருங்க. கண்டிப்பா நமக்கானது நம்மளை விட்டு என்னைக்கா இருந்தாலும் நமக்கானது நம்ம இவ்வளோ வந்து சேர்ந்துரும். நம்மளோட இது நம்ம நம்ம வந்து அது மாதிரி இவன் குட்டி நான் வர தவம் இருந்து பெத்த பிள்ளை, உடம்பளவுலையும் மனசளவுலையும் ரொம்ப கஷ்டப்பட்டு அவன் வந்து எனக்கு வந்தான். ஆஹ் முருகரோட அருளால கண்டிப்பா நமக்கானது கண்டிப்பா என்னைக்குமே நம்மள வந்து கண்டிப்பா சேர்ந்துடும், நமக்கு கிடைக்காம போகவே போகாது. அதனால அது வேணா குழந்தை பிறக்கிற வரைக்கும், இப்போ குழந்தை பிறக்கிற வரைக்கும் தான் ஹஸ்பண்ட் அண்ட் ஒய்ஃப் அந்த ஒரு பாண்டிங் வந்து ரொம்ப அந்த ஒரு அந்த ஒரு லைஃப் வந்து நல்லா இருக்கும். லைஃப் அந்த அந்த குழந்தை ஹஸ்பண்ட் அண்ட் ஒய்ஃப் மட்டும் தனியா இருக்கிற அந்த லைஃப் வந்து நல்லா இருக்கும். குழந்தை பிறந்துட்டா அதுக்கப்புறம் அதை என்ஜாய் பண்ண முடியாது. அதனால அதனால நல்லா என்ஜாய் பண்ணுங்க. யார் என்ன சொன்னாலும் பரவாயில்ல, உங்க உடம்ப லைஃப் ஸ்டைலை மாத்துங்க கொஞ்சம். நீங்க ஹாஸ்பிட்டல் போய் டேப்லெட்லாம் எடுத்துக்கிட்டு இருந்தாலும் உங்க லைஃப் ஸ்டைலை நான் சொன்னது இந்த மாதிரி சாப்பாடு அந்த விஷயம் சொன்னல அதை வந்து ஃபாலோ பண்ணுங்க. கண்டிப்பா என்னைக்கா இருந்தாலும் உங்க குழந்தை வந்து ஆஹ் கண்டிப்பா என்னைக்கா இருந்தாலும் உங்க குழந்தை என்னைக்கு வந்து இந்த உலகத்துக்கு வந்து கடவுள் கொடுக்கணும்னு இருக்காரோ அன்னைக்கு தாங்க நம்ம குழந்தை வரும். அதுக்காக நம்ம ஆயிரம் கோயிலுக்கு போறோம், ஆஹ் ஆயிரம் கோயிலுக்கு போனேன் எனக்கு குழந்தை வரல, ஆயிரம் பத்து பதினஞ்சு ஹாஸ்பிட்டல் போனேன் அவ்வளோ காசு செலவு பண்ணேன், என்ன பண்ணாலும் கடவுள்னு நமக்கு அமைச்சிருப்பாரு. உன் குழந்தை இந்த நாள்ல இந்த டைமுக்கு தான் குழந்தை ஆஹ் வரணும் இந்த உலகத்துக்கு அப்படின்னு அப்படி அமைச்சிருக்கப்ப அது யாராலையும் நம்ம மாற்றவே முடியாது. அதனால நல்லா சாமி கும்பிட்டுக்கிட்டு தய நிம்மதியா எந்த ஸ்ட்ரெஸ்ஸையும் மைண்ட்ல எடுத்துக்காம சந்தோஷமா உங்க குழந்தை என்னைக்கு வரும் அப்படிங்கிறத எதிர்பார்த்துக்கிட்டே இருங்க. கண்டிப்பா எல்லாருக்குமே ஒரு நாள் நல்ல விஷயம் உங்க குழந்தை உங்களை தேடி வரும். தவமா தவம் இருப்பீங்க கண்டிப்பா. எல்லாருமே அவங்க உங்க குழந்தைக்கு தவமா தவம் இருப்பாங்க. கண்டிப்பா உங்களுக்கு நல்லதே நடக்கும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you for வாட்சிங். பாய்.